தடக்கைப் பங்கயம் திருப்பரங்குன்ற திருப்புகழ். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அருணகிரிநாத சுவாமிக்கு அரோகரா, திருப்பரங்கிரி தீரனுக்கு அரோகரா, நம்மையெல்லாம் படியேற்றும் பழனிமலை ஆண்டவருக்கு அரோகரா. தடக்கை பங்கயம் கொடைக்கு கொண்டல் தன் தமிழ்க்கு தஞ்சமென்று உலகோரை தவித்து சென்றிரந்து உளத்தில் புண்படும் தளர்ச்சி பம்பரம் தனையூசல் கடத்தை துன்ப மண் சடத்தை துஞ்சிடும் கலத்தை பஞ்ச இந்திரிய வாழ்வை கணத்தில் சென்றிடம் திருத்தி தண்டயம் கழற்கு தொண்டு கொண்டு அருள்வாயே. படைக்க பங்கயன் துடைக்க சங்கரன் புறக்க கஞ்சைமன் பணியாக பணித்து தம் பயம் தணித்து சந்ததம் பரத்தை கொண்டிடும் தனிவேலா குடக்கு தென்பரம் பொறுப்பில் தங்கும் அங்குலத்தில் கங்கைதன் சிறியோனே குறப்பொற் கொம்பை முன் புனத்தில் செங்கரம் குவித்து கும்பிடும் பெருமாளே. ஊசற் கடத்தை துன்ப மண் சடத்தை துஞ்சிடும் கலத்தை பஞ்ச இந்திரிய வாழ்வை கணத்தில் சென்றிடம் திருத்தி தண்டயம் கழற்கு தொண்டு கொண்டு அருள்வாயே செங்கரங்குவித்து கும்பிடும் பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருச்சிற்றம்பலம். இந்த பாடலுக்கான பொருள் விளக்கம்: உனது பெரிய கையானது தாமரை, அதாவது பதுமநிதியாகும். கொடை சிறப்பில் நீ மேகமே போல்வாய். தண்ணிய தமிழுக்கு தமிழ் புலவர்க்கு நீ புகலிடமாவாய் என்று உலகத்தவரிடம் தவிப்புடன் சென்று இறந்து உள்ளம் புண்பட்டு தளர்ச்சியுறும் இந்த பம்பரத்தை பதனழியும் பாண்டத்தை துன்பத்துக்கு ஈடாய மண் உடலை அழிந்துபோம் பாண்டத்தை ஐம்பொறிகளின் வாழ்வை, அதாவது அடியேனிடம் நொடிப்போதில் வந்து என் நெஞ்சமாம் இடத்தை திருத்தி தண்டையணிந்த உன் அழகிய திருவடிக்கு தொண்டு செய்யும்படி அருள்வாயாக. முருகா முருகா முருகா. படைப்பதற்கு தாமரையோன், அதாவது பிரமன், துடைப்பதற்கு அதாவது அழிப்பதற்கு சங்கரன், காப்பதற்கு இலக்குமியின் நாயகன் திருமால் என அவரவர் பணிகொள்ளுமாறு பணித்து நியமித்து அவர்தம் பயங்களை நீக்கி எப்போதும் பர ஆகாசத்தில் மேலான நிலையிலே நிற்கும் ஒப்பற்ற வேலாயுதக் கடவுளே, மதுரைக்கு மேற்கே அழகிய திருப்பரங்குன்றத்தில் வீற்றிருக்கும் அழகிய உயர்குல கங்கையின் குழந்தையே, குரக்குலத்து அழகிய கொம்பு போலும் வள்ளியை முன் தினைப்புனத்தில் செவ்விய கரங்களை கூப்பி கும்பிட்ட பெருமாளே, உன் கழற்கு தொண்டு கொண்டு அருள்வாயே ஐயா, அருள்வாயே, அருள்வாயே, அருள்வாயே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருச்சிற்றம்பலம்.